Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் மதுரை ஸ்பெஷலான ஜிகர்தண்டாங்க தான் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். மதுரைக்கு போனவங்க இதை சாப்பிடாம வரமாட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துலலாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த பாதாம் பிசின்லாம் சேர்க்கறது உடம்பு ரொம்ப குளிர்ச்சிங்க. வாங்க இந்த மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஜிகர்தண்டா செய்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப தேவையானது பாதாம் பிசின். அதை நம்ம ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி பாதாம் பிசின் கடையில் விற்கும். இந்த மாதிரி இது குட்டி குட்டியாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு 4-5 போட்டால் போதும். குட்டி குட்டியாக இருக்கனால இந்த அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். போட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஏற்கனவே நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிங்கன்னா நல்ல ஒரு ஓவர் நைட்டே நம்ம காலையில் செய்கிறதுனா நைட்டே ஊற வச்சுருங்க. இப்போ சாயங்காலம் செய்கிறதுனா காலையில் ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி பாதாம் பிசின்லாம் சேர்த்தா ரொம்ப நல்லது. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையை நல்லா கரையை விட்டு தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. அப்படியே கரையை விட்டோம்னா நம்ம வந்து நல்லா தேன் கலரில் கிடைக்கும். அதுதான் அந்த ஜிகர்தண்டாத்துக்கு ஸ்பெஷலே, அந்த கலர் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த கேரமல் செஞ்சு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி கொஞ்சம் கலர் கொடுக்கும். தேன் கலரில் வரணும். ரொம்ப கரு விட்டோம்னா சர்க்கரை வந்து கசந்து போயிடும். அதனால் அதையும் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா தேன் கலரில் வரணும். ரொம்ப டார்க் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இறக்குனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கலர் மாறும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக டார்க் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கலர் நல்லா தேன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவுக்கு சுடுதண்ணி நான் பக்கத்துலேயே தண்ணி போட்டு வச்சுக்கோங்க. சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டக்குன்னு மூஞ்சி அடிச்சிடும். அதனால் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சுகர் கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு இதை மாற்றிட்டு நம்ம வந்து பால் காய்ச்சிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், கொஞ்சம் ஆறணுன்னா பாருங்கள், நல்ல ஒரு கலர் கொடுத்தது. இந்த ஜிகர்தண்டாக்கு கலர் கொடுக்கறதே இந்த வந்து சுகர் கேரமல் தாங்க. அதனால் இது கண்டிப்பாக நம்ம வந்து செய்து வச்சுக்கணும். இப்போ ஒரு 1/2 லிட்ரு ஃபுல் க்ரீம் பால் எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் பால் ஊற்றினா தான் உங்களுக்கு நல்லா அந்த ஆடை வந்து சீக்கிரமாக விழுந்து நம்மளுக்கு சீக்கிரம் ரெடியாகும். நல்லா ஆடையும் நல்லா திக்காக விழுகும். இது நல்லா கொதித்து நல்லா ஆடெல்லாம் சுற்றி வரும்போது வலிச்சு வலிச்சு உள்ளே விட்டு கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சற வரைக்கும் சுண்டை காய்ச்சணும். இப்போ பால் பொங்கி வந்தோடனே நம்மளுக்கு சுற்றியும் இப்படி நல்லா ஆடெல்லாம் படியும். அப்படி எடுத்து எடுத்து ஆடை உள்ளே விட்டு நல்லா ஒரு பால்கோவா பதத்துக்கு வரணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா பால் ஆடையோடு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ பொங்கும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். இது எப்படியும் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க கொஞ்சம் சுண்டி வரத்துக்கு. இது சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் அப்படி கிண்டிகிட்டே இருக்கலாம். இந்த கரண்டி இப்படி வச்சிட்டிங்கன்னா பொங்கி வராது. அப்பப்போ நம்ம வந்து சுற்றிலும் எடுத்து விட்டுக்கலாம் ஆடையெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு திக்காக க்ரீமியாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆடை நல்லா விழுந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சுகர் சேர்த்தலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுகர் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா ஒரு பால்கோவா மாதிரி வந்துடும். பாருங்கள், எவ்வளோ ஆடை வந்துருக்கு. 1/2 லிட்ரு பாலுக்கு நல்லா ஆடை வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே சுண்டி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பால் வற்றி நல்லா ஆடையாக படிஞ்சு ஒரு பால்கோவா பதத்துக்கு வந்தது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க. திருப்பி நம்ம இதே கிண்ணத்தில் நம்ம பால் காய்ச்ச போகிறோம். மொத்தத்தில் நான் 1 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். 1/2 லிட்ரு பால் வந்து இந்த மாதிரி இப்போ பால் ஆடை செய்கிறதுக்கும் 1/2 லிட்ரு நம்ம பால் ஊற்றி குடிக்கிறதுக்கும். பாருங்கள், சூப்பராக நம்ம பால் ஏடு செஞ்சாச்சு. இப்போ வந்து இதே கிணத்துல நம்ம 1/2 லிட்ரு பால் ஊற்றி காய்ச்சிடலாம். திருப்பி ஒரு 1/2 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். கிருமியான பால் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளுக்கு வந்து பொங்கிட்டாவே நம்மளுக்கு போதும்.
இது நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி வருது. பொங்கி வரும்போது 2 ஸ்பூன் சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து சுகர் கேன் சிரப்பு ஊற்ற போகிறோம், அதுக்கப்புறம் பால் கோவாலையும் சர்க்கரை போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நன்னாரி சர்பத்து ஊற்ற போகிறோம். அதனால் எல்லாத்தையும் சர்க்கரை இருக்கிறனால நம்ம வந்து எல்லாத்துலேயும் 2 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு டம்ளர் பாலில் தான் நம்ம எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக இனிப்பாக இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப திகட்டிரும். நல்லா சர்க்கரை கலைஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே செய்து வச்சுருந்தோம்ல சுகர் கேரமல், அதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலர் கொஞ்சம் வர வரைக்கும் கலந்து விட்டுருங்க. இந்த ஜிகர்தண்டா குடிக்கும்போது ஒரு கலர் கிடைக்கும் பாருங்கள், அந்த கலர் தாங்க இது. ஏன்னா இதுலேயும் வந்து சுகர் இருக்குது, அதனால் நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த கலர் வந்து நம்ம ஜிகர்தண்டா பாலுக்குள்ளே கலர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலையும் ஏற்கனவே செய்து ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா அந்த பால் ஏடு, இதையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு கொதி வந்தோடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. பால் எல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸில் பாதாம் பிசின் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த பால் ஆடை செஞ்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து அப்படியே பால்கோவா மாதிரியே இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து மதுரையில் போய் கேட்டோம்னா நம்ம வந்து சாதா ஜிகர்தண்டா, ஸ்பெஷல் ஜிகர்தண்டான்னு 2 இருக்குங்க. சாதா ஜிகர்தண்டான்னா அந்த பால் ஆடை போட மாட்டாங்க. ஸ்பெஷல்னால் அந்த பால் ஆடை போட்டு கொடுப்பாங்க. அதுதான் அது ஸ்பெஷலு. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக நல்லாயிருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து நன்னாரி சர்பத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே வந்து சுகர் வந்துருக்குது. அதனால தான் நான் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சுகர் சேர்க்க சொன்னேன். 2லேருந்து 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை ஊற்றிக்கலாம். இந்த கலர்ஃபுல்லான பாலை ஊற்றிக்கலாம்.
இப்போ இது மேலேயே வந்து 2 ஸ்பூன் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. நீ வெண்ணிலா ஐஸ்கிரீம் எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே வந்து இந்த வந்து நம்ம செய்திருந்தோம் இல்லையா சுகர் சிரப்பு, அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்ட்டான மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சம் மேலாப்பில் இருக்க ஐஸை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கலக்கி விட்டு கீழே இருக்க பாதாம் பிசின் எல்லாத்தையும் கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள், இந்த பால் ஆடை கீழே பாதாம் பிசின் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. Thank you.